நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக சோதிடர் ராஜகோபால் அவர்கள் எனது 100வது வீடியோவை இன்று பதிவு செய்துள்ளேன். இன்று நான் கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கிறேன். கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடப்படுகிறது? கார்த்திகை தீபம் வந்து நாம் எப்பொழுது விளக்கேற்ற வேண்டும்? கார்த்திகை தீபத்தை எத்தனை நாள் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறேன். கார்த்திகை தீபம் வந்து மகாபலி ராஜா என்பவர் நம் பாரதத்தை ஆண்டு வந்த மிகப்பெரிய மகாராஜா. அவர் வந்து 999 யாகங்கள் செய்துவிட்டார். 1000வது யாகம் அவர் செய்தால் அவர் இந்திரனாக பதவியேற்றுக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால் மகாபலி ராஜா எங்கே தன்னுடைய பதவியை பிடித்து விடுவாரோ என்ற பயத்தில் இந்திரன் வந்து பெருமாளிடம் போய் அதை முறையிடுகிறான். பெருமாளும் நீ கவலைப்பட வேண்டாம், நான் அவரை எப்படியாவது ஒழித்து கட்டி விடுகிறேன் என்று பெருமாள் பூலோகத்திற்கு வந்தார். அவர் அந்த யாகசாலைக்கு விரைந்து வந்தார். அவர் வந்து மகாபலி ராஜாவை பார்ப்பதற்காக ஒரு வாமன அவதாரம் எடுத்து சின்ன சிறு பாலகன் போல வந்தார். வந்தவுடன் அவர் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று மகாபலி ராஜா கேட்கிறார். எனக்கு 3 அடி மண் வேண்டும் என்று கேட்கிறார். உடனே அவருடைய குருவான சுக்கிராச்சாரியார் வந்திருப்பது பெருமாள் தான் என்று அறிந்து கொண்டு நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனால் யாகம் செய்யும் பொழுது எப்படியானாலும் யார் என்ன கேட்டாலும் கொடுக்க வேண்டும். அதனால் அவர் அந்த 3 அடி மண்ணை கொடுப்பதற்கு தயாராகிறார். உடனே பெருமாளிடம் சொல்கிறார், நீங்கள் உங்களுடைய மண்ணை எத்தனை 3 அடி தானே கேட்டீர்கள், அதனை அளந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். உடனே அவர் விஸ்வரூபத்தை எடுத்து விட்டார் வாமனர். அவர் பெருமாளுடைய அவதாரம் பெரிதாக எடுத்துக்கொண்டு முதல் அடிக்கு உலகத்தையே அளந்து விட்டார். இரண்டாவது அடிக்கு விண்ணை அளந்தார். மூன்றாவது அடி எங்கே என்று கேட்கிறார். மூன்றாவது அடிக்கு அவர் தலையை குனிந்து என்னுடைய தலையில் வையுங்கள் என்று சொல்கிறார். பெருமாளும் அவருடைய தலையை அமைத்து அவரை பாதாள லோகத்திற்கு அனுப்பிவிட்டார். உடனே அவர் வந்து மகாபலி ராஜா ஒரு வரம் கேட்கிறார். நான் என்னுடைய மக்களை சந்திக்க வேண்டும், வருஷத்திற்கு ஒரு முறை எனக்கு அனுமதி தாருங்கள் என்கிறார். திருக்கார்த்திகை தீபம் வந்து நீங்கள் வந்து உங்கள் மக்களை சந்தியுங்கள் என்று சொல்கிறார். அதற்காக தான் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. மன்னிக்கவும், மகாபலி ராஜாவின் நினைவாகத்தான் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. அதனால் தான் கார்த்திகை தீபம் வந்து நாம் ஒவ்வொருவர் வீட்டிலும் விளக்கேற்றி அவரை வரவேற்பதற்காக நாம் பூஜைகள்லாம் செய்கிறோம். இன்றைய தினம் கிருத்திகையும் வருகிறது. திருவண்ணாமலையிலும் தீபம் ஏற்றுகிறார்கள். எனவே இது மிகவும் முக்கியமான நாள். எனவே மக்கள் அனைவரும் கார்த்திகை தீபத்தை திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியவுடன் தங்கள் வீடுகளில் விளக்கேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த தீபத்தை
3.
கிருத்திகையும் வருவதால் முருகருக்கும் பூஜை செய்யுங்கள், பெருமாளுக்கும் பூஜை செய்யுங்கள். இன்றைய தினம் கிருத்திகை தீபம் சேர்ந்து வருவதால் நாம் முருகருக்கும் பூஜை செய்ய வேண்டும். இந்த கார்த்திகை தீபமானது மிகச்சிறந்த கார்த்திகை தீபம். மக்கள் அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று வெள்ளிக்கிழமை தொடங்கி அடுத்த வெள்ளிக்கிழமை வரை தங்களுடைய வீடுகளில் விளக்கேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலை அன்போடு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.